Hi dears, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சூப்பரான ட்ரெடிஷ்னலான சங்கரா மீன் குழம்பு. எல்லாருக்கும் பிடிச்சது, ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஒரு பேனில் நாலு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். அரை டேபிள் ஸ்பூன் சீரகம், கால் டேபிள் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் உரிச்ச பூண்டு, இது மலை பூண்டுங்கிறதுனால ஸ்லைஸாக கட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு ஐம்பது கிராம் சின்ன வெங்காயம், ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி பொடியாக கட் பண்ணியிருக்கேன். இதை எல்லாத்தையும் சேர்த்து நம்ம நல்லா வதக்கிக்குவோம். அதுக்கப்புறமா ஒரு சின்ன டீஸ்பூனுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இன்றைக்கி நான் மீன் வறுக்கும்போது மசாலா ஜாஸ்தி சேர்த்துட்டேன். அதனால் அந்த மசாலாவையே நான் வந்து குழம்புக்கு சேர்த்துக்கிறேன். அதில் வந்து நம்ம மஞ்சத்தூளும் உப்பும் போட்டிருக்கோம், வேறு ஒன்றும் சேர்க்கல. ஸோ அதனால் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். கொஞ்சம் சீரகத்தூள் சேர்த்துருக்கோம், அது இன்னும் வாசனையாக ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி நல்லா எண்ணெயில் அஞ்சு நிமிஷம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கிக்கலாம். அப்போ வந்து இன்னும் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் வந்து நான் அரை ஸ்பூன் வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துக்கிறேன் கலருக்காக. உங்களுக்கு வேண்டான்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் இதை நல்லா எண்ணெயோடு சேர்த்து நல்லா வதக்கிக்குவோம். இப்போ வந்து நம்ம புளி தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் புளி வந்து நான் ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுருந்தேன். அதை நம்ம நல்லா கரைச்சி புளி தண்ணி சேர்த்துக்குவோம். உங்களுக்கு குழம்புக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. இப்போ குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிக்கிட்டோம். புளி வந்து புளி மசாலா வாசனை எல்லாம் போகிற அளவுக்கு நல்லா கொதிக்கிட்டோம். உப்பு புளிப்பு எல்லாம் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு புளிப்பு ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சதுன்னா ஒரு ஸ்பூனுக்கு நாட்டு சக்கரை இல்லைன்னா வெல்லம் சேர்த்துக்கோங்க. அப்போ வந்து உங்களுக்கு எல்லாமே சரி பண்ணி ரொம்ப நல்லா உங்களுக்கு டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். உங்கள்கிட்ட எது இருக்கோ அதை சேர்த்துக்கலாம். நான் என்கிட்ட வெல்லம் இருக்குது, அதை நான் சேர்த்துக்கிறேன். ஒரு மூணு நிமிஷம் கொதிக்கிட்டோம். கொதிச்ச உடனே நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கிற மீன் துண்டுங்கள்லாம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மேலே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து மீனெல்லாம் வெந்துடும். அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். அதுக்கப்புறமா நல்லா ஒரு கலர் கிளறிட்டு ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே வச்சுருவோம். ஒரு அரை மணி நேரம் கழித்து சுட சுட சாதத்தோடு சர்வ் பண்ணுங்கள். அவ்வளோ நல்லாயிருக்கும். அது இல்லாமல் இட்லி தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Take care dears, keep smiling. Bye.